அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் புரட்டாசி மகாலய அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும், முன்னோர்களை எப்படி வழிபடுறது, அதை பற்றின தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. வருடத்தில் பன்னெண்டு அமாவாசை திதிகள் வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை மிகவும் சிறப்பானதாக கூறப்படுது. வருடம் முழுவதும் வரும் அமாவாசை விரதங்களை மேற்கொள்ள முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசை திதிகளை கடைபிடித்து வந்தாலே அதன் முழு பலனையும் பெறலாம் என்று கூறப்படுகிறார்கள். நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ரு லோகத்தில் இருந்து கிளம்பி பூமியை நோக்கி பயணப்படுவார்கள். அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரும் பிரதமை திதிக்கு பூமிக்கு வருவார்கள். பிறகு வரும் பதினைந்து நாட்கள் பூமியிலேயே தங்கி மகாலய அமாவாசை முடிந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுவார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. நம் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆத்ம சக்திகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அமாவாசை தினத்தில்தான் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். அதனால் தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளாக அமாவாசை கூறப்படுகிறது. மகாலய அமாவாசை இந்த வருடம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசை வழிபடப்படுகிறது. அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். இதில் பித்ருக்களுக்கும் மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாகும். இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூட. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் கொடுத்து கொள்ளலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்ளவும். புனித நதிக்கரைகள் மற்றும் நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பானதாக கூறுகிறது. யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். தாய் அல்லது தந்தையை இழந்த ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவனை இழந்த பெண்களும் தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கவோ தர்ப்பணம் கொடுக்கவோ கூடாது. அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. பித்ருலோகத்தில் இருந்து வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியை போக்குவதோடு மட்டுமல்லாமல் பசியோடு இருக்கும் ஏழை எளியோருக்கு உணவு கொடுப்பதன் மூலம் நம்முடைய பல தலைமுறைகளும் பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது வஸ்திர தானம், தண்ணீர் தானம், பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவது போன்ற தானங்களை செய்வதும் சிறப்பாகும். மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். அதன் பலன் என்னவென்றால் எடுத்த காரியம் வெற்றி, தடைகள் அகலும், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய மூதாதையர்களின் அருள் ஆசி நம்மை காக்கும். அவர்களின் ஆசீர்வாதம் இருந்தாலே எத்தகைய தடைகளையும் தாண்டி வெற்றி அடையலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்கிறோம். அவர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பதையே பித்ரு தோஷமாகும். பித்ருக்களின் சாபம் என்பது கடவுள் நமக்கு அளிக்கும் வரங்களை கூட தடுத்து நிறுத்தும் சக்தியுடையது. குழந்தை பிறப்பு தள்ளி செல்வது, தீராத நோய், திருமண தடை, காரிய தடை போன்றவற்றுக்கு பித்ரு தோஷமும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. எனவே வரவிருக்கும் இந்த மகாலய அமாவாசையை தவறவிடாமல் நம் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டுமல்லாமல் நம் தலைமுறையினருக்கும் அவர்களின் ஆசி கிடைக்கும்.